2025-26 ஆண்டு பட்ஜெட் மற்றும் விளம்பர திமுக அரசை கண்டித்து வரும் 23ஆம் தேதி ஒருநாள் உண்ணாவிரத போராட்டம் நடத்தவுள்ளதாக ஜாக்டோஜியோ அமைப்பினர் அறிவுறுத்தியுள்ளனர். சென்னை திருவல்லிக்கேணியில் ஜாக்டோஜியோ கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பாளர்கள் மாயவன், சேகர், பார்த்தசாரதி உள்ளிட்டோர் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது முதலமைச்சரிடம் தங்களது கோரிக்கைகளை எடுத்துரைத்தும் இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை என்று குற்றம் சாட்டினர். மேலும் தமிழ்நாடு பட்ஜெட் மற்றும் தமிழ்நாடு அரசை கண்டித்து வரும் 23ஆம் தேதி ஒருநாள் உண்ணாவிரத போராட்டம் நடத்தவுள்ளதாக ஜாக்டோஜியோ ஒருங்கிணைப்பாளர்கள் அறிவித்துள்ளனர்.
பிறகு எங்களுடைய கோரிக்கைகள், அவர்கள் ஏற்றுக்கொண்ட கோரிக்கைகள், நிறைவேற்றுகிறோம் என்று சொன்ன அந்த கோரிக்கைகளில் ஒரு இம்மி அளவு கூட, ஒரு அணு அளவு கூட முன்னேற்றமே ஏற்படவில்லை. ஆகவே அந்த அடிப்படையில் தான் 23/3/2025 ஞாயிற்றுக்கிழமை மகத்தான ஆர்ப்பாட்ட உண்ணாவிரத போராட்டம் மாவட்ட தலைவர்கள் நடத்துகிறோம்.